ஒரு சூப்பரான உள்ளி சம்மந்தி பண்ணலாம். அதுக்கு கடாயில் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சூடாயாச்சு. எண்ணெய், ஒரு பெரிய வெங்காயம், அஞ்சு சின்ன வெங்காயம், தேவையான உப்பு, இவ்வளோ போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் லைட்டாக வதங்கியாச்சு. ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கறிவேப்பிலை இவ்வளோ போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இதில் தேவையான புளி, உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் இவ்வளோ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ப பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். அப்போ உள்ளி சம்மந்தியை வந்து இந்த ஸ்டேஜில் அரைச்சி எடுத்தால் போதும். வந்து சூப்பரான உள்ளி சம்மந்தி ரெடி ஆயாச்சு. இது ரைஸு கூட சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தோசை இட்லி கூடயும் சாப்பிடலாம். எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.